ஆண்டவரே, யோவான் தம் சீடருக்கு இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தது போல எங்களுக்கும் கற்றுக் கொடும். ஆண்டவர் இயேசுவில் என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று புதன்கிழமை நம்முடைய பாதுகாவலர் புனித சூசையப்பருக்கு நாம் நவநாள் திருப்பலி எடுத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளின் வழிபாட்டு வாசகங்கள் நாம் எப்படி இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, முதல் வாசகத்தை பாருங்கள். ஜெபத்தால் கிடைத்த வெற்றியை அங்கு நாம் கண்டுணர முடிகின்றது. யோனா நினிவே நகர மக்களுக்கு இறைவாக்கு உரைக்கின்றார். அதை கேட்ட நினிவே நகர மக்கள் சாக்குடை அணிந்து தவம் இருந்து இறைவேண்டல் செய்கின்றார்கள். கடவுளும் அவருடைய குரலை கேட்டு அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குகின்றார். அதே போல நற்செய்தி வாசகத்தில் இயேசுடைய சீடர்கள் ஒருவர் இயேசுவிடம் யோவான் தம் சீடர்களுக்கு வேண்ட கற்றுக் கொடுத்ததை போல எங்களுக்கும் இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடும் என்று கேட்கின்றார். அதற்கு ஒரு நல்ல உதாரணமாக தான் இயேசு தான் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை இங்கு சொல்லப்படுகின்றது. அன்பிற்கினியவர்களே, இறை வேண்டல்தான் இந்த மண்ணுலகில் இறை ஆசீர்வாதத்திற்கான அடித்தளம் என்றால் அது மிகையாகாது. குறிப்பாக சொல்வார்கள், முழங்கையால் முடியாத காரியத்தை முழங்காலால் முடியும் என்று சொல்வார்கள். நம்முடைய முயற்சிகளால் மேற்கொள்ள முடியாத செயல்பாடுகளை நாம் முழங்காலிட்டு ஜெபித்தால் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை பல விசுவாசிகள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். திருச்சபையினுடைய வரலாற்றில் பார்க்கின்ற போது நான்காம் நூற்றாண்டில் ஜெபத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கின்றது. அதுதான் மோனிகாவின், அகுஸ்தினாருடைய தாய் மோனிகாவின் வாழ்க்கை நமக்கு சான்றாக இருக்கின்றது. நாம் எல்லாம் அறிந்ததுதான், அகுஸ்தினார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருக்காக பதினேழு ஆண்டுகள் அவருடைய தாய் மோனிகா சிறப்பாக ஜெபிக்கின்றார். கடவுள் அவருடைய கண்ணீரை கேட்கின்றார், அவருடைய கூக்குரலை கேட்கின்றார், அவருடைய மனதினை உற்று நோக்குகின்றார். அதன் காரணமாக அகுஸ்தினாருக்கு மனமாற்றத்தை கொடுத்திருக்கின்றார். இதைதான் அகுஸ்தினார் கன்ஃபெஷன் என்ற தன்னுடைய புத்தகத்தில் மிக தெளிவாக விளக்கியிருக்கின்றார். என் தாயினுடைய ஜெபம்தான் என் வாழ்வுக்கு மனமாற்றத்தை கொடுத்தது என்று சொல்கின்றார். ஆம் அன்பிற்கினியவர்களே, அதற்கு பிறகு அகுஸ்தினுடைய வாழ்வை பார்த்தால் அவர் மிகப்பெரிய பணிகளெல்லாம் ஆற்றியிருக்கின்றார், புனிதராக உயர்த்தப்பட்டிருக்கின்றார். அப்படி என்றால் ஜெபம் என்பது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் கற்றுக்கொள்கின்றோம். அதை தான் இன்றைய நாளில் இந்த வாசகங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றது. அன்பிற்கினியவர்களே, இன்று கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை நாம் நற்செய்தியில் வாசித்திருக்கின்றோம். இந்த ஜெபத்தில் ஒரு ஆழமான அர்த்தம் அடங்கியிருக்கின்றது. எல்லா ஜெபங்களுக்கும் அடிப்படை இந்த கர்த்தர் கற்பித்த இந்த விண்ணுலகில் இருக்கிற அந்த தந்தையே அந்த ஜெபம்தான் என்று சொல்வார்கள். அப்படி என்ன இருக்கின்றது? இதில் மூன்று விதமான உறவு நிலைகள் இருக்கின்றது. நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலும் ஜெபம் என்று எடுத்துக்கொண்டால் நமக்கு முன் உதாரணமாக இருப்பது இயேசு கற்றுக் கொடுத்த அந்த ஜெபம்தான். அதில் இருக்கின்ற உறவு நிலை என்ன? முதலில் நாம் கடவுளோடு சிறப்பான உறவில் இருக்க வேண்டும். அதை தான் அந்த ஜெபத்தில் வருகின்ற முதல் பகுதி சொல்கின்றது. நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது இவ்வாறு சொல்லுங்கள், தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. அப்படி என்றால் கடவுளோடு இருக்கின்ற உறவு நிலை, கடவுள் தூய்மையானவர், கடவுளை நாம் போற்ற வேண்டும், கடவுளை நாம் ஆராதிக்க வேண்டும், கடவுளுக்குரியதை நாம் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும், கடவுளோடு இருக்கின்ற அந்த உறவு வாழ்க்கையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை அந்த ஜெபத்தினுடைய முதல் பகுதி சொல்லித் தருகின்றது. இரண்டாவது பகுதியை பார்க்கின்றோம், நம்மோடு நமக்கு இருக்கின்ற உறவு நிலை. அதுதான் இரண்டாவது வருகின்ற அந்த வரிகளில் பாருங்கள், எங்கள் அன்றாட உணவை நாள்தோறும் எங்களுக்கு தாரும். அப்படி என்றால் மனிதனுக்கு தேவையான அடிப்படை அந்த உணவு, உடை, இருப்பிடம். உடல் உள்ள ஆன்மா சிறப்பாக இருந்தால்தான் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு பயணிக்க வேண்டும். எனவே நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் நம்மோடு இருக்கின்ற உறவு நிலை எப்படி இருக்கின்றது? நான் சரியாக ஒவ்வொரு நாளும் என்னுடைய கடமைகளை செய்கின்றேனா? சரியாக தூங்க செல்கின்றேனா? சரியாக உழைக்க செல்கின்றேனா? சரியான வாழ்க்கையில் என்னை அமர்த்தி கொள்கின்றனா? இந்த நிலையில் நம்மோடு இருக்கின்ற உறவு நிலை அங்கு முக்கியத்துவம் பெறுகின்றது. மூன்றாவதாக நாம் பிறரோடு இருக்கின்ற உறவு நிலையும் ஜெபத்தில் முக்கியமாக இருக்கின்றது. அதை தான் இந்த இறுதியில் வருகின்ற அந்த பகுதி நமக்கு சொல்லித் தருகின்றது. நாங்கள் பிறருடைய குற்றங்களை மன்னிப்பதால் நீர் எங்களுடைய குற்றங்களை மன்னியும். பிறரை நாம் எப்படி மன்னிக்கின்றோமோ அதை பொறுத்துதான் கடவுளுடைய மன்னிப்பு நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த உறவு நிலை நமக்கு சொல்லித் தருகின்றது. அப்படி என்றால் பிறரோடு நாம் இணைந்து வாழ்கின்ற ஒரு நிலையில் இருக்கின்றோம். மனிதன் என்பவன் தனி தீவு கிடையாது, மாறாக ஒரு சமூக பிராணியாக இருக்கின்றான். ஒருவர் மற்றவரோடு உறவு கொண்டிருக்க வேண்டிய கடமை இருக்கின்றது. நாம் குடும்பத்தில் இருக்கின்றோம் என்றால் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நபர்களும் ஒருவர் மற்றவரோடு உறவு கொள்ள வேண்டும். கணவன் மனைவியோடு உறவு கொண்டிருக்கின்றான். கணவன் கணவனும் மனைவியும் இணைந்து தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளோடு உறவு கொண்டிருக்கின்றார்கள். இந்த உறவு நிலையில்தான் உண்மையான இறையாட்சி சமூகம் மலர்கின்றது. அதன் காரணமாக தான் திரு அவை மிக தெளிவாக சொல்கின்றது, குடும்பம் என்பது குட்டி திரு அவை. அந்த குட்டி திரு அவையில் நாம் மகிழ்ந்திருக்கின்ற போது அகில திரு அவையில் இருக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் என்பதை சொல்லி தருகின்றது. எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இறைவேண்டலுக்கெல்லாம் முதன்மையான இறைவேண்டல் கடவுள் நமக்கு கற்பித்து கொடுத்த அந்த விண்ணுலகில் இருக்கின்ற இறைவேண்டல். அதில் இருக்கின்ற அந்த மூன்று உறவு நிலைகள் நம்முடைய வாழ்வை சீர்தூக்கி பார்க்க அழைப்பு விடுக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் இறைவேண்டல் செய்கின்றோம். நம்முடைய இறைவேண்டலில் இந்த மூன்று நிலைகள் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். பலருடைய வாழ்வில் பார்க்கின்றோம், நாம் கடவுளை சிறப்பாக புகழ்கின்றோம், நம்முடைய வாழ்வுக்காக பல்வேறு அருளினை நாம் கேட்கின்றோம். ஆனால் பிறரோடு இருக்கின்ற உறவு நிலை என்று வருகின்ற போது அதில் சற்று விரிசல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த நிலையிலும் நாம் சரியாக செயல்பட்டால்தான் கடவுளுடைய நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தான் இன்றைய நாள் இந்த வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றது. எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, கடவுள் நமக்கு தேவையான நிறைவான ஆசீர்வாதங்களை தருகின்றார் நாம் மேற்கொள்கின்ற ஜெபத்தின் வழியாக. எனவே நம்முடைய ஜெபம் கடவுளோடும் நம்மோடும் பிறரோடும் இருக்கின்ற உறவு நிலையில் சிறப்பாக இருக்கின்ற போது நாம் மகிழ்ச்சியோடு வாழலாம், கடவுளுடைய நிறைவான ஆசைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு தேவையான அருள் வேண்டி தொடர்ந்து திருப்பலியில் பங்கெடுப்போம். கடவுள் நம்மை நிறைவு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.